கிருஷ்ணகிரி தொகுதியில் பார்த்தீங்கன்னா வித்யா வீரப்பன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்கு. ஏன்னா அப்படி சொல்றேன்னா, நாங்கள் தினைக்கும் வந்து இந்த தேர்தல் களத்தில் தினைக்கும் துண்டறிக்கை கொடுக்கறது, வீடு வீடாக மக்களை நாங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையுமே இன்னைக்கு மற்ற மாற்று கட்சியினராக இருக்கக்கூடிய திமுக, பாஜக, அதிமுக இந்த போன்ற பகுதியிலும் நான் நேரடியாக போய் நான் துண்டறிக்கை கொடுக்குறப்ப அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, இத்தனை வருஷமா இவங்க இருந்திருக்கிறாங்க, ஆனா எங்க பகுதி வரைக்கும் எதுவுமே நடக்கல. குறிப்பா அவங்க சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடிய பல வீடுகள்ல இன்னைக்கு இந்த பட்டா வந்து எதுவுமே இல்லை அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து கழிவு நீரெல்லாம் வந்து போறதுக்கான ஒரு வாய்க்கால் வந்து சரிவர இல்லை, சரிவர சாலைகள் இல்லை. ஸோ இது ஒவ்வொரு அரசியலும் மாறும் பொழுது ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் கொடுக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை அதுதான். ஆனா அவங்க வந்து எதுவுமே வரைக்கும் அவங்க மக்களுக்காக எதுவுமே செய்யல. அதனால இந்த வாட்டி மாற்றத்தை விரும்பக்கூடிய எல்லா மக்களும் இன்னைக்கு இந்த காலத்துல கிருஷ்ணகிரி காலத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பா எங்களுடைய வெற்றி வேட்பாளர் வித்யா வீரப்பன் வெல்வாங்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு மட்டும் இல்ல, மாற்று கட்சியினருக்கு தான் முக்கியமா இது இருக்கு. கண்டிப்பா வெல்வார்கள்.
சாதி கட்சி மத்தியிலையும் பணபலம் கட்சி மத்தியிலையும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இன்னைக்கு பணம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அரசியல் அப்படின்னாலே மற்ற கட்சியினர் வந்து பணத்தை வச்சுதான் இன்னைக்கு வந்து வெல்றாங்க. ஆனா இப்ப எல்லாருமே படித்தவர்கள், படித்த இளைஞர்கள் எல்லார் வீட்லயும் வந்துட்டாங்க. இப்ப எல்லாருமே மாற்று அரசியலுக்கு வந்து இது பண்றாங்க. அதுக்காக பணத்தை கொடுத்தால் வாங்குவாங்க, ஆனா வாக்கை மட்டும் நல்லவர்களுக்கு போடுவார்கள். குறிப்பா நாம் தமிழர் கட்சி ஒளி வாங்கிக்கு கண்டிப்பா போடுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு மட்டும் இல்ல, எங்களை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள், நாங்க சந்திச்ச மக்கள் எல்லாருமே கூறியது இதுதான்.
நாங்க ஒவ்வொரு கிராமப்புறங்கள்லயும் போய் செஞ்சு பார்க்குறோம். அங்க எல்லாருக்குமே இவங்க வீரப்ப மகளா ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் நம்ம செந்தமிழன் சீமானோட மகளா அவங்க பாக்குறாங்க. மக்கள் எல்லாருமே பாக்குறாங்க. நிறைய ஆதரவு இருக்கு. நிறைய பேர் இது வரைக்கும் காசு வாங்கி ஓட்டு போட்ட கூட்டமே, ஐயா காசாவது ஒன்னாவது அவங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு என்ன வேணா பண்ணுவாங்க நம்ம மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் அந்த நிலைமை இருக்காது, கண்டிப்பா நாங்க மாத்துவோம், நாங்க இந்த வாட்டி காசு வாங்க மாட்டோம், கண்டிப்பா வீரப்பனோட மகளை செந்தமிழன் சீமான் தேடி கண்டுபிடிச்ச இந்த வீர மங்கைய வெற்றிவாக சூட வைப்போம் அப்படின்ற ஒரு மன உறுதியோட பேசுறாங்க.
கிருஷ்ணகிரி மக்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
தேவைன்னா ஆரம்பம் முதல் அடி வரையும் சொல்லலாம். ஆரம்பம்னா கல்வி, அடின்னா அவங்களோட குடியிருப்பு, குடியிருப்பு மீன்ஸ் அவங்களோட வாழ்க்கை முறை. அது எல்லாத்துக்குமே ஆரம்பம் முதல் அடி வரை நிறைய தேவைகள் இருக்கு, நிறைய கொண்டு வர சூழ்நிலை இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிராமப்புறங்கள்ல நகர்ப்புறங்கள்ல பார்க்கலாம், எம்பி ஆகிறதுனால எல்லாம் நகர்ப்புறங்கள்ல பெரிய அருமையான சாலை போடுவாங்க. ஆனா கிராமப்புறங்கள்ல எந்த எம்பி வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கார் ஒழுங்கா போகாது, வேகமா சீரா போகாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தறிகட்ட சாலை, ரொம்ப மோசமான சாலைகள் இருக்கு. எங்க வேட்பாளர் அந்தந்த கிராம பகுதிகளில் ஓட்டு சேகரிக்க போறச்ச மக்களோட மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை சாலையை சீரமைச்சு கொடுங்க, அவசர காலத்துக்கு வேகமா போக முடியறதில்ல, மழை காலங்கள்ல வெளியே போக முடியறதில்ல, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க கண்கூட பாக்குறோம் இல்லைங்களா? அவங்களுக்கு அடிப்படை தேவை வந்து பணம் கொடுத்து பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள்ல படிக்க வைக்க முடியல ஒண்ணு. ரெண்டாவது, நல்ல தரமான சாப்பாடு சாப்பிடலாம்னா விவசாயம் அழிஞ்சு போச்சு, விவசாயத்துக்கு தண்ணி தேவை. நாங்க வந்து ஒசூர் பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா எல்லைன்றதுனால கர்நாடகத்தோட கால்வாயோட கழிவு நீர் தான் அதிகம் வருது. நீங்க என்னைக்காச்சும் வாய்ப்பு கிடைச்சா வந்து பாருங்க, வெறும் கழிவு நீரா வரும். அதை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியல. மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. காசு கொடுத்து விவசாயம், காசு கொடுத்து தண்ணி வாங்கி விவசாயம் பண்ற அளவுக்கு யாருக்கும் வசதி கிடையாது. விவசாயம் நிறைய சீரழிஞ்சிட்டு இருக்கு. அதை மீட்டு கொடுக்க நம்ம அம்மா கிட்ட, ஐ மீன் வித்யாராணி வீரப்பன் கிட்ட நிறைய பேர் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க.
இந்த சாதி கட்சியின் மத்தியில வீரப்பன் மகளோட வெற்றி வாய்ப்பு,
வீரப்பனோட மகள் வெற்றி வாய்ப்புன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியா இருக்கிற நாலு முனை, முன்ன வந்து மும்முனைன்னு சொல்லுவாங்க, இப்ப வந்து நாலு முனை இது இருக்கு, போராட்டம் இருக்கு. அதுல வந்து ஆளுங்கட்சியா இருக்கிற பிஜேபி, ஐ மீன் தலைமையில ஒன்றிய தலைமையில ஆளுங்கட்சியா இருக்கிற பிஜேபி பாத்தீங்கன்னா எக்ஸ் எம்பி நரசிம்மன் சொல்லிட்டு அவர் முகத்தை கூட யாரும் பார்த்ததில்ல. உண்மையான கள நிலவரம் கிருஷ்ணகிரி தொகுதி மக்கள் நீங்க எங்கன்னா போய் கேளுங்க, எக்ஸ் எம்பி மக நரசிம்மன் யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் யாருன்னு தெரியுமா, அவரோட முகத்தை பார்த்திருக்கீங்களான்னு கேட்டு பாருங்க, கிடையாது. நாங்க எங்களோட ஒசூர் தொகுதி, ஒசூர் தொகுதியில திரு கோபிநாத் அவர்கள் வந்து காங்கிரஸ் வேட்பாளரா நிக்கிறாரு. அவரை ஒசூரை விட்டா வேற எங்கேயும் தெரியாது. ஏன் அப்படின்னா அவர் ஒசூர்ல 2 வாட்டி எம்எல்ஏவா இருந்திருக்காரு. ஒசூர் தொகுதிக்கு அவர் ஒழுங்கா போகாதனால திரும்ப மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கல. அவங்க டம்மி வேட்பாளரா நிக்க வைக்கிறதுக்காக தான் அவரை நிக்க வச்சிருக்காங்க. மூணாவது ஆள் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஜேபின்னு சொல்லிட்டு அவரை பத்தி நம்ம நிறைய சொல்ல முடியாது, ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இதா இருக்கு. அடுத்த கட்சம் பாத்தீங்கன்னா எங்களோட வெற்றி வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள். அவர் வந்து அண்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வீரமங்கை. அதனால அவங்க அண்ணன் எப்படி சரியா இருப்பாரோ, அதே மாதிரிதான் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட மங்கையும் சரியா இருப்பாங்க. அந்த ஒரு நம்பிக்கையே மக்களுக்கு போதுமானதா இருக்கு. வித்யாராணி வீரப்பன் அவங்க வீரப்பனார் என்ன நான் காட்டுக்காக செஞ்சாரோ, காட்டை காப்பாத்துறதுக்கும் காட்டில இருந்த பழங்குடியினரை காப்பாத்துறதுக்கும் எவ்வளவு போராடினாங்களோ, நாட்டுல இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்கு அவங்க அந்த அளவுக்கு போராடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அவங்க கண்டிப்பா வெல்வாங்க.
வீரப்பன் மகள் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. அவங்க வீரப்ப மகளானால இங்க வந்து அதிக ஓட்டு கண்டிப்பா வின் பண்ணுவாங்க.
இல்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு வீரப்பன் மகள் அவர்கள்?
இருக்குண்ணா. ஏன்னா ஐயா வனக்காவலர் வீரப்பன் ஐயன் அவர் ஆசீர்வாதத்தோட எனக்காக செஞ்சமனானுக்காக இருக்கிறதுனால ஓட்டு ஓரளவுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப அதிகமாவே இருக்கு. கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் எல்லாரும் வந்து நாம் தமிழர் கட்சி அதிகமா நம்புறாங்க. வெற்றி வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
சாதி கட்சியின் மத்தியில் நாம் தமிழர் வெற்றி வாய்ப்பு இங்க
இங்க வந்து சாதி ரீதியா யாருமே பிரிக்கப்படலைன்னு எல்லாரும் இருக்காங்க, ஒரு கொள்கையோட இருக்காங்க. நம்ம எல்லாரும் வந்து ஒன்றுபட்டு செயல்படணும். தமிழ் மக்கள் பாக்குறாங்க. தமிழ் மக்களை மட்டுமே பாக்குறதுனால இங்க வந்து ஜாதி மதமோ எதுவுமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா கிருஷ்ணகிரியில வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வெற்றி பெறுவாங்க.
பணபலத்தை மீறி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஜெயிக்க முடியும். மக்கள் பலம் எங்ககிட்ட அதிகமா இருக்கு. நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம்.
ரொம்ப பிரகாசமா இருக்குங்க. வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. என்னன்னா இளைஞர்கள் நிறைய பேர் வந்து நிறைய கூட்டமா வர்றதுனால எங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த டைம் வந்து மற்ற கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாதி கட்சி மத்தியில நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு
ஜாதி கட்சின்றது வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க, ஆனா எதையுமே நடைமுறைப்படுத்துறது இல்லை, யாருமே நடைமுறைப்படுத்துறது இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து அப்படி கிடையாது. நாங்க செய்யறோம்னு வரத்துக்கு பதவிக்கு வரத்துக்கு முன்னாடியே செய்யறோம்னு சொல்றவங்கள ஒரு டைமாவது நம்பணும். ஆனா மக்கள் அதை வந்து சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. இந்த டைம் ஓரளவுக்கு புரிதல் வந்திருக்கு. அதனால கண்டிப்பா நல்லபடியா.
ரொம்ப பிரகாசமா இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம சகோதரி வந்து கிராமப்புறங்கள்ல கடைக்கோடி கடைக்கோடி வரைக்கும் போய் சந்திக்கிறாங்க. அடித்தட்டு மக்களை சந்திக்கிறாங்க. அவங்களோட பிரச்சனையை கேட்கிறாங்க. கேட்டுட்டு ஒவ்வொரு கிராமமும் போயிட்டு சுற்றுப்பயணம் பண்றாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பா நாங்களும் போயிட்டு இருக்கிறோம். போய் பார்த்ததுனால எல்லா கிராமத்துலயும் அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாவே இருக்குது.
வீரப்பன் மகள் அவங்க தேர்தலுக்கு தகுதியான ஒரு வேட்பாளர்னு நினைக்கிறீங்களா?
ஏன் என்ன தகுதி இல்லைங்க? அவங்க வந்து இது எம்ஏ இது வக்கீலுக்கு படிச்சிருக்கிறாங்க இல்லையா? வக்கீலுக்கு படிச்சிருக்கிறாங்க. ஒரு தாளாளராக இருக்கிறாங்க, ஒரு ஹெட்மாஸ்டரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு தகுதி இல்லைன்றது எப்படி? நல்லா இங்கிலீஷ்ல இப்போ வேற சேனல்ல வந்து இங்கிலீஷ்ல எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, பாத்திருக்கீங்களா இல்லையா?
ஆனா இப்ப பணபலம் அதிகமா இருக்கிற இடத்துல நம்ம நாம் தமிழர் வெற்றி வாய்ப்பு.
ஏங்க, பணம் பலம் எவ்வளவு இருந்தாலும் சரி, நியாயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம மக்கள் வந்து நியாயத்தை விரும்புவாங்க. நியாயத்தை விரும்புற மக்கள் வந்து எளிய பிள்ளைகளுக்கு வாக்களிப்பாங்க. நன்றி.